வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். வருகின்ற டிசம்பர் ஒன்றாம் தேதி முதல் பத்தொன்பதாம் தேதி வரை நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் தொடர்பாக இன்று திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வாரணாசி ரயில் நிலையத்திலிருந்து நான்கு புதிய வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில்களை தொடங்கி வைத்தார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திருச்சி மற்றும் புதுக்கோட்டை மாவட்டங்களில் நடைபெறும் பல்வேறு அரசு மற்றும் தனியார் நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக திருச்சி செல்கிறார். தமிழகத்தில் இன்று திருநெல்வேலி, தென்காசி மாவட்டங்களின் மலைப்பகுதிகளிலும் கன்னியாகுமரி மாவட்டத்திலும் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. துணை ஜனாதிபதி சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் இன்று கர்நாடகாவிற்கு பயணம் மேற்கொள்ள உள்ளார். உலக சமையல் கலை வல்லுநர்கள் சங்கத்தின் சார்பில் இந்தியாவில் முதன்முறையாக நடந்த சர்வதேச சமையல் கலைத்திறன் போட்டியில் சென்னை அமிர்தா மாணவர்கள் இருபத்தி ஆறு தங்கப் பதக்கங்களை வென்று வரலாற்று சாதனை படைத்துள்ளனர். வருகின்ற டிசம்பர் முப்பதாம் தேதியன்று சொர்க்கவாசல் திறக்கப்பட உள்ளது. மேலும் டிசம்பர் முப்பதாம் தேதி முதல் ஜனவரி எட்டாம் தேதி வரையிலான பத்து நாட்களுக்கு திருப்பதியில் சொர்க்கவாசல் திறந்திருக்கும் என்று திருமலை திருப்பதி தேவஸ்தானம் அறிவித்துள்ளது. குடும்பத்துடன் நேரில் எனக்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு கமலஹாசன் எம்பி அவர்கள் நன்றி தெரிவித்துள்ளார். மதுராந்தகம் ஏரியிலிருந்து இரண்டு மதகுகள் வழியாக வினாடிக்கு முன்னூறு கன அடி நீர் வெளியேற்றப்படுகிறது. தூத்துக்குடி திருச்செந்தூர் இடையிலான பிரதான சாலையில் உள்ள சேதமடைந்த புதிய தாமிரபரணி ஆற்றுப்பாலம் மூன்று மாதங்களில் சீரமைக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மதுரை, கோவை, திருச்சி ஆகிய மாவட்டங்களை தொடர்ந்து நெல்லை, கடலூர் மற்றும் சேலம் ஆகிய மூன்று மாவட்டங்களிலும் பிரம்மாண்ட நூலகங்கள் அமைக்க தமிழ்நாடு அரசு தரப்பில் டெண்டர் கோரப்பட்டுள்ளது. சென்னை மாவட்ட ஆட்சியர் பெண்களுக்காக மட்டுமே ஒதுக்கப்பட்ட பிங்க் ஆட்டோக்களை ஆண்கள் இயக்கினால் உடனடியாக பறிமுதல் செய்யப்படும் என்று கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தொடங்கியும் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருப்பதால் தினசரி மின் தேவை பதினெட்டாயிரம் மெகாவாட்டை கடந்துள்ளது. புதுச்சேரியில் பெண்களின் வேலை நேரத்தை இரவு பத்து மணி வரை நீட்டித்து புதுச்சேரி அரசு அறிக்கை வெளியிட்டுள்ளது. பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையில் டோல்கேட்டை மாற்றும் எம் எல் எஃப் எஃப் என்ற புதிய தொழில்நுட்பம் அறிமுகமாகிறது. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு இருநூத்தி நாற்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் தொண்ணூறாயிரத்தி நானூறு ரூபாயாகவும் ஒரு கிராம் பதினோராயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனை அடுத்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை நூற்றி அறுபத்தி ஐந்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. சென்னையில் எஸ் ஐ ஆர் தொடர்பான சந்தேகங்களை கேட்டறிய பதினாறு உதவி மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளது என்று சென்னை மாநகராட்சி தகவல் தெரிவித்துள்ளது.
உலகக்கோப்பையை வென்ற இந்திய மகளிர் கிரிக்கெட் அணியின் வீராங்கனை ஸ்ரீ சரணி அவர்களுக்கு இரண்டரை கோடி ரூபாய் பரிசு மற்றும் அரசு வேலை வழங்கப்படும் என்று ஆந்திர பிரதேச முதல்வர் சந்திரபாபு நாயுடு அவர்கள் அறிவித்துள்ளார். திருநெல்வேலி மாவட்டம் கொடுமுடியாறு நீர்த்தேக்கத்தில் இருந்து வருகின்ற பத்தாம் தேதி முதல் நூற்றி நாற்பத்தி ரெண்டு நாட்களுக்கு நூறு கன அடி அளவிற்கு மிகாமல் தண்ணீர் திறந்துவிட அனுமதி அளித்து அரசு ஆணையிட்டுள்ளது. மதுரை விமான நிலையத்தில் எண்பத்தி எட்டு கோடியில் நவீன வசதியுடன் கூடிய புதிய வான் கட்டுப்பாட்டு கோபுரம் அமைக்கப்படும் எனவும் புதிய வான் கட்டுப்பாட்டு கோபுரம் ஜனவரி இறுதியில் செயல்பாட்டிற்கு வரும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க அரசின் நிதி முடக்க நிலையால் ஊதியமின்றி ஊழியர்கள் கட்டாய விடுப்பில் சென்றுள்ளனர். கேரளாவிற்கு தமிழக தனியார் ஆம்னி பேருந்துகள் இன்று முதல் செல்லாது என்று தனியார் ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் சங்கம் அறிவித்துள்ளது. தமிழ்நாடு அரசால் அனுப்பப்பட்ட மசோதாக்களில் எண்பத்தி ஒரு சதவீத மசோதாக்களுக்கு ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளதாக ஆளுநர் மாளிகை விளக்கமளித்துள்ளது. எஸ் ஐ ஆர் பணிக்கு எதிராக திமுக தொடர்ந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நவம்பர் பதினொன்றாம் தேதி விசாரணைக்கு வர உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சபரிமலையில் சுற்றுச்சூழல் மாசு அடைவதை தடுக்க பாக்கெட் ஷாம்பு, செயற்கை குங்குமம் விற்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. குன்றத்தூரில் ஆயிரம் ஆண்டுகள் பழமையான திருநாகேஸ்வர சுவாமி கோவிலில் அன்னதான கூடம், புதிய அலுவலகம் ஆகியவற்றை அமைச்சர்கள் திறந்து வைத்தனர். தேசிய பாடலான வந்தே மாதரம் பாடலின் நூற்றி ஐம்பதாவது ஆண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு தபால் தலை மற்றும் நாணயத்தை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வெளியிட்டார். நெல்லை அருகே ஆங்கிலேயர் காலத்தில் கட்டப்பட்ட தடுப்பணை ஒன்றில் எட்நூறு ஆண்டுகள் பழமையான பாண்டிய மன்னர்கள் காலத்திய கல்வெட்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. காவிரியில் நவம்பர் மாதத்திற்கான பதிமூன்று டிஎம்சி நீர் திறக்க கர்நாடக அரசிற்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. அரசியல் கட்சிகளின் பொதுக்கூட்டங்களுக்கு வழிகாட்டு நெறிமுறைகளை வகுப்பது தொடர்பாக நேற்று நடந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் அரசு முன்மொழிந்த மேற்கண்ட இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடருக்கான இறுதிப் போட்டியை அகமதாபாத்தில் உள்ள நரேந்திர மோடி மைதானத்தில் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஐசிசி மகளிர் உலகக்கோப்பையை வென்ற இந்திய அணி வீராங்கனைகளுக்கு புதியதாக அறிமுகப்படுத்தப்படவுள்ள டாடா சியரா காரை பரிசாக வழங்க டாடா மோட்டார்ஸ் நிறுவனம் முடிவு செய்துள்ளது. வங்கக்கடலில் அடுத்தடுத்த இரண்டு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. பதினேழாயிரம் கோடி ரூபாய் பண மோசடி வழக்கு தொடர்பாக நவம்பர் பதினான்காம் தேதி ஆஜராக அனில் அம்பானி அவர்களுக்கு அமலாக்கத்துறை மீண்டும் சம்மன் அனுப்பியுள்ளது. திருப்பதி ஏழுமலையான் சுவாமியை தரிசிக்க இனி வாட்ஸ்அப் மூலம் தரிசன டிக்கெட் பெறும் நடைமுறை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் மழை குறைந்ததன் காரணமாக இன்று முதல் கோவை குற்றாலம் அருவிக்கு பொதுமக்கள் செல்ல வனத்துறை அனுமதி வழங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
கல்வி நிறுவனங்களில் நடத்தப்படும் நாடகங்களுக்கு கேளிக்கை வரி விலக்கு வழங்கப்படுவதாக தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. தமிழகம் முழுவதும் வருவாய்த்துறையை சேர்ந்த முப்பத்தி எட்டு துணை ஆட்சியர்கள் மாவட்ட வருவாய் அலுவலர்களாக பதவி உயர்வு வழங்கியும் பணியிட மாற்றம் செய்தும் தலைமை செயலாளர் உத்தரவிட்டுள்ளார். அடுத்த ஆண்டு ஐபிஎல் கிரிக்கெட்டில் எம் எஸ் தோனி அவர்கள் விளையாடுவார் என்று சிஎஸ்கே அணியின் சிஇஓ உறுதியளித்துள்ளார். கடந்த ஆகஸ்ட் மாதம் நடந்த பிஎட் எம்எட் செமஸ்டர் தேர்வெழுதிய மாணவர்கள் விடைத்தாள் நகல் மறுகூட்டல் மற்றும் மறு மதிப்பீட்டிற்கு நவம்பர் பத்தாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று ஆசிரியர் கல்வியியல் பல்கலைக்கழகம் அறிவித்துள்ளது. நூற்றி இருபத்தி ஏழு கோடியில் ஐயாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி இரண்டு பள்ளிகளில் ஆறாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ரெண்டு ஸ்மார்ட் வகுப்பறைகள் அமைக்க தமிழ்நாடு அரசு டெண்டர் கோரியுள்ளது. சபரிமலை ஐயப்பர் பக்தர்களுக்காக இருபத்தி ஐந்து லட்சம் பிஸ்கட் பாக்கெட்களை தமிழ்நாடு அரசு அனுப்பி வைக்க உள்ளது. உத்தரப்பிரதேச தொழிற்சாலைகளில் தினசரி வேலை நேரத்தை பனிரெண்டு மணி நேரமாக உயர்த்தும் சட்ட திருத்தம் குடியரசுத் தலைவர் ஒப்புதலுடன் அமலுக்கு வந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஆறுநூறு தகவல் தொழில்நுட்ப வல்லுநர்களுக்கு புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் வகையில் முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்பட்டுள்ள வேலூர் மினி டைடல் பூங்காவினை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். எந்த கட்டணமும் இல்லாமல் விமான டிக்கெட்களை ரத்து செய்யலாம் என்ற புதிய வரைவு விதிகளை டிஜிசிஏ முன்மொழிந்துள்ளது. அரசு அலுவலகங்களில் பயோமெட்ரிக் வருகை பதிவு முறையை அமல்படுத்துவது குறித்து ஊழியர்களிடம் முன் ஆலோசனை நடத்த வேண்டிய அவசியமில்லை என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இந்தியாவில் காற்று மாசு அதிகமுள்ள நகரங்களின் பட்டியலை ஒன்றிய மாசு கட்டுப்பாட்டு வாரியம் வெளியிட்டுள்ளது. மேலும் இந்தியாவில் சுத்தமான காற்று வீசும் நகரங்களில் நாகப்பட்டினம் ஐந்தாம் இடம் பிடித்துள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.